ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் 2nd standard Maths work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது 6th lesson திருப்புதல் 2. பாருங்க, ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்க, ஒரு பழக்கடையில் 27 ஆப்பிள் பழங்களும் 19 ஆரஞ்சு பழங்களும் உள்ளன எனில் அக்கடையில் மொத்தம் எத்தனை பழங்கள் இருக்கும்? பாருங்க, மொத்தம் அப்படின்னாலே நம்ம கூட்டல் தான்ப்பா செய்யணும். 27 ஆப்பிள் பழங்கள், 19 ஆரஞ்சு பழங்கள். இதை கூட்டி பார்க்கலாமா? 7 9 எத்தனை? 16. 6 மீதி 1. 1 கூட்டல் 2 3, 3 கூட்டல் 2 4. இப்போ ஆன்சர் வந்து 46. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் சைடில் கூட்டி இதுக்குண்டான ஆன்சர் போடணும். அடுத்து பாருங்க, ஒரு செடியில் 24 சிவப்பு வண்ண ரோஜாக்களும் மற்றொரு செடியில் 17 வெள்ளை வண்ண ரோஜாக்களும் பூத்திருந்தன எனில் இரு செடிகளிலும் பூத்திருந்த ரோஜா பூக்கள் மொத்தம்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? கூட்டல் தான். 24ஐயும் 17ஐயும் கூட்டி போட்டிங்கன்னா 41. அடுத்து பாருங்க, குமுதா 35 அஞ்சல் வில்லைகளை சேகரித்தாள். அமுதா 28 அஞ்சல் வில்லைகளை சேகரித்தாள். இருவரும் சேகரித்த அஞ்சல் வில்லைகள் மொத்தம் எத்தனை? சொல்லட்டுமா? மொத்தம்னா கூட்டல் கணக்கு. 35ஐயும் 28ஐயும் கூட்டினாங்கன்னா 63. அடுத்து பாருங்க, ஒரு பெட்டியில் 34 முட்டைகளும் மற்றொரு பெட்டியில் 58 முட்டைகளும் உள்ளன எனில் இரண்டு பெட்டிகளிலும் உள்ள முட்டைகள் மொத்தம் எத்தனை? ரெண்டு பெட்டிகளிலும் மொத்தம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ 34ஐயும் 58ஐயும் கூட்டினீங்கன்னா 92. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, சரியான விடையை வண்ணமிடுகன்னு கேட்டிருக்காங்களா? எல்லாமே கழித்தல் கணக்கு தான். 48ல இருந்து 28 கழிச்சிங்கன்னா 20. அது மாதிரி 42ல இருந்து 24 கழிச்சிங்கன்னா 18. நீங்கள் எடுத்து இப்படி செஞ்சு பார்க்கணும்ப்பா. 42ல இருந்து 24 கழிச்சா 2ல இருந்து 4 கழியாது தானே? இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கணும். கடன் வாங்கினா இங்கே வந்து 12 ஆயிடும், இங்கே 3 ஆயிடும். ஆமாம் தானேப்பா? 12ல இருந்து 4 கழிச்சிங்கன்னா 8, 3ல இருந்து 2 கழிச்சோம்னா 1. சரிங்களா? இப்போ ஆன்சர் வந்து 18. இந்த மாதிரி கழிச்சு பார்த்து இங்கே ஆன்சர் பண்ணுங்க. 50ல இருந்து 15 கழிச்சிங்கன்னா 35, 34ல இருந்து 19 கழிச்சிங்கன்னா 15. அடுத்து பாருங்க, 35ல இருந்து 16 கழிச்சிங்கன்னா 19. அடுத்து 40ல இருந்து 14 கழிச்சிங்கன்னா 26. அடுத்து 95ல இருந்து 26 கழிச்சிங்கன்னா 69. 80ல இருந்து 48 கழிச்சா 32. 76ல இருந்து 39 கழிச்சோம்னா 37. 82ல இருந்து 63 கழிச்சோம்னா 19. 70ல இருந்து 25 கழிச்சா 45. 93ல இருந்து 58 கழிச்சா 35. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடு. இதுல பாருங்க, ஒரு வகுப்பில் உள்ள 43 மாணாக்கர்களில் 24 பேர் மாணவர்கள் எனில் மாணவிகள் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் அந்த வகுப்புல இருக்கக்கூடியது 43 பேர் இருக்காங்க. அதுல 24 பேர் மாணவர்கள் தான். மீதி இருக்கக்கூடிய மாணவிகள் எத்தனை பேர்? இதை வந்து கழிக்க தான் செய்யணும். சரிங்களா? இப்போ கழிச்சோம் அப்படின்னா 3ல 4 போகாது. இங்கேருந்து 1 கடன் வாங்கினா 13, இங்கே 3. 13ல 4 போயிடுச்சுன்னா 9, 3ல 2 போச்சுன்னா 1. இப்போ ஆன்சர் வந்து 19.
அடுத்து பாருங்க, அமுதனிடம் 23 இனிப்புகள் இருந்தன. அவற்றில் 16 இனிப்புகளை உண்டு விட்டான் எனில் மீதம் அவனிடம் எத்தனை இனிப்புகள் இருக்கும்? 23 இனிப்புகள் அவன்கிட்ட இருக்கு. அதில் 16 இனிப்பை அவன் சாப்பிட்டான். மீதி வந்து 7 7 இனிப்பு தான் அவன்கிட்ட இருக்கும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, ஒரு பள்ளியில் 73 மாணவர்களும் 88 மாணவிகளும் உள்ளனர் எனில் மாணவர்களை விட எத்தனை மாணவிகள் அதிகம் உள்ளனர்? பாருங்க, ஒரு 73 பேர் மாணவர்கள், 88 பேர் மாணவிகள். இதுல மாணவர்களை விட மாணவிகள் தான் அதிகமாக இருக்காங்க. எத்தனை பேர் அதிகம் கேட்டிருக்காங்க. 88ல இருந்து 73 கழிக்கணும். இப்போ 8ல் 3 போச்சுன்னா 5, இங்கே 8ல் 7 போச்சுன்னா 1. இப்போ 15 பேர் வந்து அதிகமாக இருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒரு பழக்கடையில் 84 ஆப்பிள்கள் இருந்தன. அவற்றில் 56 ஆப்பிள்கள் விற்றுவிட்டன எனில் கடையில் மீதமுள்ள ஆப்பிள்கள் எத்தனை? இப்போ 84 ஆப்பிள் இருக்கு, அதில் 56 ஆப்பிள் வித்துட்டாங்கன்னா மீதி 28 தான் இருக்கும். மீதின்னு கேட்டாலேவோ கழிக்கணும், மொத்தம் கேட்டால் கூட்டணும்னு நம்ம சொல்லியிருக்கோம்னா மொத்தம் அப்படின்னா கூட்டணும். சரிங்களாப்பா? மீதி அப்படின்னா அதுக்கு கழிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, தொகுத்தறி மதிப்பீடு பார்க்கலாமா? சரியான விடையை டிக் செய்க. எதிரெதிர் பக்கங்கள் சமம் என்ற பண்போடு தொடர்புடைய வடிவம் எது? எதிரெதிர் பக்கங்கள் சமம்னா அது செவ்வகம் தான். அடுத்து பாருங்க, 3 பக்கங்கள் மற்றும் 3 முனைகள் கொண்ட வடிவம் எது? முக்கோணம். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கங்கள் மற்றும் முனைகள் இல்லாத வடிவம் எது? வட்டம். நெக்ஸ்ட் பாருங்க, பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. கொடுக்கப்பட்டுள்ள எண்களை ஏறு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசையில் எப்படி எழுத சொல்லியிருக்கோம்? சின்ன எண்ணிலிருந்து பெரிய எண்ணுக்கு போகணும். பாருங்க, 10, 15, 23, 35, 49. அதே மாதிரி இதுதான் இறங்கு வரிசையில வந்து பெரிய எண்ணிலிருந்து சின்ன எண்ணுக்கு வரணும். இதுல இருக்கக்கூடிய பெரிய எண் எதுப்பா? 46. அடுத்து 33, 28, 17, 9. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள எண்களை ஏறு வரிசையில் எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? இப்போ இதை வந்து ஏறு வரிசையில் நம்ம எழுதணும். எப்படி எழுதலாம்? ஏறு வரிசைனா சின்ன நம்பர் தானே. 12, 24, 29, 38, 47. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றிற்கு விடையளி. கூட்டுக கேட்டிருக்காங்களா? ஒன்றுகள் கூட்டினீங்கன்னா 17, 9 8ஐயும் கூட்டினா 17, 7 மிச்சம் 1, இதெல்லாம் கூட்டினீங்கன்னா 4, இப்போ 47. பாருங்க, 29உடன் 19 கூட்டினால் எந்த எண் கிடைக்கும்? இப்போ 26ஐயும் 19ஐயும் கூட்டி போட்டிங்கன்னா 45. கபிலனிடம் 15 பந்துகள் உள்ளன. அகிலனிடம் 16 பந்துகள் உள்ளன எனில் இருவரிடமும் மொத்தம் எத்தனை பந்துகள் உள்ளன? இப்போ மொத்தம் கேட்டாலும் நம்ம என்ன செய்ய சொல்லியிருக்கோம்? கூட்ட தான் சொல்லியிருக்கோம். இப்போ 31 பந்துகள். அடுத்து பாருங்க, பின் வருவனவற்றிற்கு விடையளி. கழிக்க கொடுத்துருக்காங்களா? இப்போ 45 26. இப்போ 5லேருந்து 6 கழிக்க முடியாது. இங்கேருந்து 1 கடன் வாங்கினீங்கன்னா இங்கே 15,000, இங்கே 4 1 கொடுத்துட்டோம்னா இங்கே 3. 15லேருந்து 6 போயிடுச்சுன்னா 9, 3ல் 2 போச்சுன்னா 1.
அதே மாதிரி 32லேருந்து எந்த எண்ணை கழித்தால் 9 கிடைக்கும்? 32லேருந்து 23 கழிச்சா 9 கிடைக்கும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, ஒரு பழக்கடையில் 31 தர்பூசணிகள் இருந்தன. அவற்றில் 18 தர்பூசணி பழங்கள் விற்றுவிட்டன எனில் கடையில் மீதமுள்ள தர்பூசணி பழங்கள் எத்தனை? 31 இருந்திருக்கு, அதில் 18 விற்றுருக்கு. மீதி கேட்டிருக்காங்க. மீதம்னா நம்ம ரெண்டையும் கழிக்கணும். 31லேருந்து 18 கழிச்சோம்னா 13 ஆன்சர். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுக்கு விடையளி. 53ஐ விட சிறிய எண் 35, 75ஐ விட பெரிய எண் 85, 90க்கு சமமான எண் 90 தான். அடுத்து வடிவங்களின் அமைப்பை நிறைவு செய்க. இங்கே செவ்வகம், முக்கோணம், தலைகீழ் முக்கோணம் கொடுத்துருக்காங்களா? அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா இங்கே தலைகீழ் முக்கோணம்க்கு அடுத்து என்ன வந்திருக்கு? ஒரு செவ்வகம் வரணும். செவ்வகம்க்கு அடுத்து ஒரு நேரான முக்கோணம், அதுக்கடுத்து தலைகீழ் முக்கோணம். அடுத்து பாருங்கன்னா ஒரு சதுரம், ஒரு முக்கோணம், தலைகீழ் முக்கோணம் தான் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே கடைசியில் தலைகீழ் முக்கோணத்தோட முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ஒரு சதுரம், அடுத்து ஒரு தலைகீழ் முக்கோணம், அடுத்து ஒரு சதுரம். அடுத்து பாருங்கன்னா இங்கே வந்து செவ்வக வடிவம் கொடுத்துருக்காங்களா, அடுத்து வட்டம், செவ்வகம் வட்டம், செவ்வகம் வட்டம், செவ்வகம் வட்டம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு செவ்வகம் லாஸ்ட்ல, செவ்வகம் கடுத்து ஒரு வட்டம், வட்டம் கடுத்து ஒரு செவ்வகம். பாருங்கப்பா, கூட்டுகை இது எல்லாமே கூட்டி கூட்டி போட்டுருங்கப்பா. மீதியாக இருக்கக்கூடியதை இங்கே வச்சுருங்க. சரிங்களா? கூட்டி போட்டிங்கன்னா அதுக்குண்டான ஆன்சர்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றிற்கு விடையளி. 35உடன் 25ஐ கூட்டினால் என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? 60. 57உடன் எந்த எண்ணை கூட்டினால் 84 கிடைக்கும்னா 27 கூட்டினா. அடுத்து பாருங்க, அமுதா ஒரு 46 விதை பந்துகளை உருவாக்கினாள். குமுதா 28 விதை பந்துகளை உருவாக்கினாள். இருவரும் உருவாக்கிய விதை பந்துகள் மொத்தம் எத்தனை? மொத்தம்னாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? கூட்டணும்னு சொல்லியிருக்கோமா? இப்போ 46ஐயும் 28ஐயும் கூட்டினீங்கன்னா 74. சரிங்களா குட்டீஸ்? அடுத்து பாருங்க, கழிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? எல்லாம் கடன் வாங்கி கழித்தல் தான், எல்லாமே போட்டு பார்த்துடணும். சரிங்களாப்பா? அடுத்து 64இலிருந்து 26ஐ கழித்தல் என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? 38 கிடைக்கும். 60இலிருந்து எந்த எண்ணை கழித்தல் 18 கிடைக்கும்? 42ஐ கழித்தல் 18 கிடைக்கும். அடுத்து ஒரு பள்ளியில் 75 மாணவர்களும் 94 மாணவிகளும் உள்ளனர் எனில் மாணவர்களை விட எத்தனை மாணவிகள் அதிகம் உள்ளனர்? பள்ளியில் உள்ள மாணவிகளின் எண்ணிக்கை 94, பள்ளியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 75. எத்தனை பேர் அதிகமாக இருக்காங்கன்னா ரெண்டையும் கழிச்சு போடுங்க. கழிச்சிங்கன்னா வரக்கூடிய ஆன்சர் தான் இது. மாணவர்களோட அதிகமாக உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 19. சரிங்களாப்பா? இப்போ இந்த லெசனில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், thank you.